ஆண்டவருக்கு அஞ்சுங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருக்கு அஞ்சுங்கள். யாருக்கு பயப்படணும்? உலகத்துக்கு அல்ல, உலக காரியங்களுக்கு அல்ல, உலக படைபலங்களுக்கு அல்ல, உலக அதிகாரங்களுக்கு அல்ல, உலக ஆணவங்களுக்கு அல்ல, உலக இருமாப்புக்கு அல்ல. அதிகாரிகள் கீழ்ப்படிய வேண்டும், அது வேறு விஷயம். ஆனால் பயப்படுதல் என்பது அது ஆண்டவருக்குரியது. ஆண்டவருக்கே நாம் அஞ்ச வேண்டும். மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 28 வாசிக்கிறோம் அல்லவா? இயேசு பெருமான் என்ன சொல்கிறார்? உடலை கொல்வோருக்காக அஞ்சாதீர்கள், உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவரான கடவுளுக்கு அஞ்சுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் யாருக்கு அஞ்ச வேண்டும்? கடவுளுக்கு அஞ்ச வேண்டும். தெய்வ பயம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அதான் அர்த்தம். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2-3 வாசிக்கிறோம் அல்லவா? தெய்வ பயம் உள்ளோர் மீது யாவர் மீதும் நீதியின் சூரியன் உதிப்பார். அப்படி சரலின் சட்டைக்குள்ள ஆரோக்கியம் உண்டு, சுகம் உண்டு. தொழுவத்திலிருந்து ஓடுகிற கன்றுக்குட்டிகளைப் போல ஓடுவார்கள். துன்மார்க்கனாகிய தீயோனை காலால் மிதிப்பார்கள், உள்ளங்காலில் அவன் சாம்பலாவான். சுகத்தை கொடுக்கிறார், ஒளியை கொடுக்கிறார், தீயோனை மிதித்து சாம்பலாக்கிற வல்லமையை கொடுக்கிறார். யாருக்கு? தெய்வ பயம் உள்ளவர்களுக்கு. ஆக ஆண்டவருக்கு அஞ்சுவோர் தெய்வ பயம் உள்ளவர்களாக இருப்பார்கள். உலகத்துக்கு பயப்பட மாட்டார்கள், பிரமாணிக்க உடையவர்களாக இருப்பார்கள், ஆண்டவரின் பிரியப்படி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஆண்டவரின் திருவுளப்படி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தீமையை விலக்கி இந்த உலகத்தில் அவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இழப்புக்கும் இறப்புக்கும் அஞ்சாதபடி வருகிற அந்த அருமையான வாழ்வுக்காய் வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அத்தகைய வாழ்வு நமக்குள் சிறக்கும்படியாக ஆண்டவருக்கு அஞ்சி வாழுகிற தெய்வத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் நாமும் மாறுவோம், வாழுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.